நம்ம சேனலில் பயணிக்கிறவங்க அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கெட்டு கிட்டு பேக்கில் வர்ற பக்கெட்டு கிட்டு Sde பிராண்டில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஹெச்பி பிராண்டு போட்டிருப்போம், கம்பெனியில் வர்ற பிராண்டு போட்டிருப்போம். ஒவ்வொன்றுக்கும் இப்போ கிட்டாக கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இதில் Sde பிராண்டில் வந்திருக்க கிட்டில் என்னென்ன ஐட்டம் வருதுன்ற இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொத்தம் 4 புஷ்ஷா 6 புஷ் வரும். பக்கெட் புஷ் வந்து மொத்தம் 6 புஷ் கொடுத்துருக்காங்க. இந்த 6 காலர் பேபி ஸ்டிக் காலரில் வந்து நம்ம பெரிய புஷ் அடிக்கிற டைப்பில் தான் இது Sde பிராண்டில் வருது. இன்னொரு புஷ்ஷுங்க இந்த இருக்கு. பக்கெட் புஷ் மொத்தம் 6 வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிங்க் புஷ் 4, சாரி லிங்க் புஷ் 2, liver push 4. மொத்தம் அந்த கோடு போட்ட புஷ் 2, மொத்தம் 4 புஷ் வர்ற இடத்துக்கிட்ட பக்கெட் புஷ் 2 எக்ஸ்ட்ரா கொடுத்ததுனால இதில் 2 மட்டும், லிவர் புஷ் ஒரு 4. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கெட் ராடில் அடிக்கிற புஷ் 1. மொத்தம் 13 புஷ்ஷு வரும். 13 புஷ்ஷு வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்குண்டான கிரீஸில் கொடுத்துருக்காங்க. 8 கிரீஸில் இருக்குது. அப்புறமா கிரீஸ் நிப்பிள் ஒரு 4 கொடுத்துருக்காங்க. 11ஆம் நம்பர் சைஸில் கிரீஸ் நிப்பிள் ஒரு 4 இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு போல்டு, 3 இன்ச்சு போல்டு மொத்தம் 4 இருக்குது. அந்த 4 இன்ச்சு பக்கெட் போல்டு வந்து 1 இருக்குது. மொத்தம் 5 போல்டு இருக்கும். பக்கெட் சிம் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. மெல்லிஸில் 5 இருக்குது. அப்புறமா அதுக்கு மேலே ஒரு டைப்பில் 5 இருக்குது. மொத்தம் 15 சிம்மு இருக்குது. 3 டைப்பில் 5 5 கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பக்கெட் பின்னு, ஓல்டு மாடல் பின்னு, 2006லேருந்து வர்ற பின்னு, ஓல்டு மாடல் பின்னு வந்து மொத்தம் 2 இருக்குது. லேட்டஸ்ட்டு கிட்டுக்கு இது யூஸ் ஆகாது, பார்த்துக்குங்க.
அடுத்தது link pin, lever pin, bucket rod side pin, மொத்தம் 3 பின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 pin, 13 bush, bolt item, sim item, அப்புறமா கிரீஸில் ஐட்டம், கிரீஸ் நிப்புள் 4. இவ்வளோதான் Sde பிராண்டில் வந்திருக்குது. இவ்வளோ ஐட்டம் தான். இதே வந்து வேறு bucket kit, company bucket kit பார்க்கணும் அப்படின்னா ஐ கார்டில் கொடுக்குறேன். அதே மாதிரி ஹெச்பியில் பக்கெட்டு கிட்டு பார்க்கணுன்னா அதில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணுன்னா அதுவும் ஐ கார்டில் கொடுக்குறேன். வீடியோ post பண்ணலைன்னா ஐ கார்டில் வராது. அடுத்த வீடியோவில் தான் நான் போடுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.